السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، وعلى آله وأصحابه الشرفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لن ينال الله لحومها ولا دماعها ولكن يناله التقوى منكم. صدق الله العظيم. وقال نبينا وهو الصادق المصدوق والحبيب المحبوب صلى الله عليه وسلم: ما من يوم أكثر من أن يعتق الله فيه عبدا من النار يوم القيامة، أو كما قال عليه الصلاة والسلام. وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்கள் வாழ்வை அணுகும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், அக்தாபுகள், நாதாக்கள், வலிமார்கள், நல்லோர்கள், குறிப்பாக உலக முஸ்லிம் சமுதாய மக்கள் அனைவர் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் நின்றுள்ளவற்றுமாக. சங்கிக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, மிகப்பெரிய அல்லாஹ் ரஹமத்தாக தந்திருக்கிறது ஹஜ்ஜாவினுடைய பிறை ஏழு, இன்றைய தினம் ஹாஜிகளுக்கு பிறை எட்டு, ஒரு இருபத்தைந்து லட்சம் ஹாஜிகள் மினாவில் குழுமி இருப்பதாக சவுதியினுடைய அமைச்சகம் வெளியிட்டிருக்கிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அங்கு குழுமி இருக்கிற அத்தனை ஹாஜிகளுடைய ஹஜ்ஜையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இலகுவாக்கி தந்து அவருடைய அமல்களை எல்லாம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பரிபூர்ணமாக ஏற்று அருள்பாலித்து ஹஜ்ஜை மக்பூலாக மப்ரூரான ஹஜ்ஜாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அன்று பிறந்த பாலகர்களாக அவர்கள் தாயகம் திரும்ப வருவதற்குண்டான தௌஃபீக்கை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அங்கு குழுமி இருக்கிற எல்லா ஹாஜிகளுக்கும் அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நசீபாக்கி தருவானாக. அவர்கள் செய்கிற ஒவ்வொரு துஆக்களிலும் அந்தந்த நாட்டினுடைய மக்களை அந்தந்த நாட்டினுடைய சூழல்களை அவர்கள் துஆவில் அல்லாஹ் நினைவு கூற செய்து துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிற எல்லா இடங்களிலும் இந்த சமுதாயத்திற்காக துஆ செய்கிற நல்ல சிந்தனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ஹாஜிகளுக்கு அல்லாஹ் தந்தருள் பாலிப்பானாக. சங்கைக்குரித்தானவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பாக்கியம் மிகுந்த துல் ஹஜ்ஜினுடைய இந்த நாட்கள், குறிப்பாய் ஆரம்ப அந்த பத்து நாட்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்தில் அவன் செய்கிற பாக்கியம் மிகுந்த கிருபைகளை எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பத்து நாட்களில் நீங்கள் செய்கிற எல்லா நல்ல அமல்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் செய்கிற எல்லா நல்ல அமல்களையும் விரும்புவதாய் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுட்டி காட்டுவான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயிலாக. இந்த பத்து நாட்கள் நாம் செய்கிற எல்லா அமல்களுக்கும் அல்லாஹ்விடத்திலே நிரப்பமான கூலிகள் உண்டு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பத்து நாட்களை அதிகம் நேசிக்கிறான். குறிப்பாய் இன்னைக்கு ஹஜ்ஜினுடைய அமல்களை ஆரம்பிக்கிற அந்த ஹாஜிகளுக்கு உண்டான பிரத்யேகமான இரண்டு அமல்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகெங்கிலும் உண்டான எல்லா முஸ்லீம்களுக்கும் அல்லாஹ் சொந்தமாக்கி தருகிறார். ஹாஜிகள் அவர்கள் இருக்கிற மினாவையும் அரபாவையும் முஸ்தலிஃபாவையும் ஜமராத்துகளை எல்லாம் நம்மால் அங்கு சென்று அமல் செய்தால் அடைகிற கூலிகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் அந்த நன்மைகளை அடைந்து விட வேண்டும் என்று நாடினானோ என்னவோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கும் அல்லாஹ் இரண்டு அமல்களை கொடுக்கிறான். ஒன்று அரபாவினுடைய நோன்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாக்கியமாக பெற்று பாக்கியமாக தந்திருக்கிறார். ஹாஜிகள் அரபாவில் இருக்கக்கூடிய ஹாஜிகள் அவர்கள் நோன்பு வைப்பதுதான் கிடையாது. அன்று முழுக்க அவர்கள் சூரிய உச்சத்திலிருந்து மாலை வரையும் துஆக்கள் மூலமாக அழுது கொண்டே இருப்பார்கள். தன் தேவைகளுக்காக வேண்டி, பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக வேண்டி, வாழ்வில் என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அல்லது என்னென்ன முசீபத்திலிருந்து பாதுகாப்பு தேவைப்படுகிறதோ, வாழ்வை அடுத்தடுத்து எப்படி நகர்த்த வேண்டும் என்றெல்லாம் யோசிக்கிறார்களோ, எல்லா விதமான சிந்தனைகளுக்கும் தேடல்களுக்கும் சுருக்கமாக சொல்வதானால் தனது சந்ததிகள் வரை அத்துணை பேருக்கும் உண்டான எல்லா தேவைகளையும் மறுக்கப்படாத ஒரு நாளில் கேட்டு வாங்குவதற்கு நான் அளப்பெரும் ஒரு பாக்கியம் என்ற நாள் அரபாவுடைய நாள். அது அரபாவுடைய நாளை உலகத்தினுடைய சாதாரண நாட்களோடு ஒப்பிட்டு பார்க்க முடியாது. அரபாவுடைய நாளை அது வித்தியாசமான ஒரு நாள். அதை உலகத்தில் எந்த நாட்களோடு ஒப்பிட்டு பார்க்க முடியாது. வெள்ளிக்கிழமை என்று அரபா அமைந்தாலும் சரி, அவர்களுக்கு ஜும்மா தொழுகை கடமை கிடையாது. மற்ற ஏனைய நாட்கள்ல அரபா அமைந்தாலும் சரி, உலகத்தில் எங்கேயும் நாம் இப்படி பார்க்க முடியாது. லுஹருடைய நேரத்தில் லுஹரையும் அசரையும் ஒரே நேரத்தில் தொழுது முடிச்சிருவாங்க. ஏன்னா அரபா அன்னைக்கு அமல்களுக்கு உண்டானது. குறிப்பாய் துஆவுக்காக வேண்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்குள்ள ஹாஜிகளுக்கு லுஹரையும் அசரையும் ஒரே நேரத்தில் தொழுது முடிச்சிருங்க, அதுக்கு பிறகு முழுக்க முழுக்க மக்ரிப் வரைக்கும் துஆவிலேயே ஈடுபட்டு இருங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு மட்டும் வித்தியாசமாய் ஒரு சலுகையை தர்றாங்கன்னா, உலகத்தில் அது போன்ற ஒரு இடத்தை அல்லது அது போன்ற ஒரு நாளை எந்த நாளோடு நம்மால் கற்பனைக்கு கூட ஒப்பிட்டு கூட பார்க்க முடியாது. அது வித்தியாசத்திலும் அற்புதமான ஒரு வித்தியாசம் அரஃபா.
ஹாஜிகளை எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்குதான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, அல் ஹஜ்ஜு அல் அரஃபா. அரஃபானா ஹஜ் என்றாலே அது அரஃபா தான். அந்த அரஃபாவில் அவர் அழுது கேட்கிற அந்த நேரத்தில் அவருக்கு நம்பிக்கை குறைவு மட்டும் ஏற்பட்டு விடக்கூடாது. அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சிருவானா, அல்லது என் துஆவை ஏற்றுக்கொள்வானா, அல்லது எனக்கு கேட்டதெல்லாம் தருவானா மாட்டான் அப்படின்னு மாதிரி நம்பிக்கை குறைவோடு அரஃபாவை அடைந்தால் அதை அடைந்ததில் பிரயோஜனம் இல்லைம்மா. அந்த அளவிற்கு மிக பாக்கியங்கள் நிறைந்த அந்த அரஃபாவினுடைய ஒரு தினத்தை, அந்த ஹாஜிகள் அடைகிற அந்த பாக்கியத்தை இந்த முழு உம்மத்தையும் அடைய வேண்டும் என்று அல்லாஹ் நாடினானோ என்னவோ, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லுவார்கள். சஹாபாக்கள் கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், அரஃபாவுடைய நாள் பிறை ஒன்பது அன்று ஹாஜிகள் அங்கிருக்கிற பொழுது மற்ற உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களும் அரஃபாவுடைய நோன்பாக ஒரு நோன்பு வைக்கிறார்களே, அந்த நோன்பிற்கு கூலி என்ன என்று கேட்கிற பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை இந்த உம்மத்தை அவ்வளவு தூரம் யோசிக்க வைக்கிறது. இவ்வளவு தூரம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உம்மத்தை நேசிக்கிறானா, இந்த உம்மத்திற்கு நன்மை தருவதற்கு அல்லாஹ் இவ்வளவு தூரம் அவன் இந்த உம்மத்திற்கு நன்மை தருவதற்காக வேண்டிய சலுகைகளை தருகிறானா என்று யோசித்து பார்த்தால் அரஃபாவுடைய நாள் ரசூலுல்லாஹ் இவ்வளவு அழகா சொல்லுவாங்க, நிறைய சிறப்புகள் இருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கியாம நாளையில் கியாம நாளையில் நரகவாதிகளை விடுதலை செய்வதனுடைய அதிகமான எண்ணிக்கை இன்னைக்கு அரஃபா தினத்தை அல்லாஹ் நிறைய நரகவாதிகளை அல்லாஹ் விடுதலை செய்து விடுகிறான் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நிறைய நரகவாதிகளுக்கு விடுதலை அந்த அரஃபாவுடைய நாளில் கிடைக்குது அப்படின்னா நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நாம் வாழ்வில் நரகத்திற்கு நெருக்கமாய் போய் நிற்கிற பெரிய பெரிய பாவங்கள் எல்லாம் நாம் செய்து விடுவது கிடையாது. அல்லாஹ் பாதுகாத்து வருகிறான். ஏதோ நம்ம உம்மத்தில் சில சில பேர் பாவத்தில் அப்படி விழுந்து விட்டால் கூட நரகத்திற்கு போகிற அளவிற்கு, கொலை அளவிற்கு, விபச்சாரம் அளவிற்கு பெரும் பெரும் பாவங்களை இந்த உம்மத் செய்வது கிடையாது. ஆனால் கூட நிறைய நரக விடுதலையினுடைய மிகப்பெரிய ஒரு பெயரை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த அரஃபாவுடைய நாள்ல கொடுக்கிறான் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் யோசிக்க சொல்கிறான், நீங்க நரகத்துக்கு போகக்கூடிய அளவுக்கு பெரும் பெரும் பாவங்கள் எல்லாம் செய்தவர்கள் அல்ல. அரஃபா நாளில் நீங்கள் செய்துவிட்ட சின்ன சின்ன பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்டால் மிக இலகுவாய் அந்த மன்னிப்பு கிடைத்துவிடும் என்பதை இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அளப்பெரும் சிந்தனைக்குன்னா பாக்கியத்தை அல்லாஹ் தருவான். ஏன்னா நம்மிடம் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பாவங்கள், அந்த பாவங்களுக்காக நாம் அரஃபாவுடைய நாளில் நோன்பு வைத்துக் கொண்டு அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டால் நிச்சயம் நரகத்திற்கு போகக்கூடிய பாவிகளையே மன்னிக்கக்கூடிய அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாம் அவ்வளவு பெரும் கொடும் பாவங்கள் எல்லாம் செய்தவர்கள் அல்ல, சின்ன சின்ன பாவங்களை செய்திருக்கிறோம், ஏதோ மனது கஷ்டப்படுத்தி இருக்கிறோம், நாம் வார்த்தைகளால் கொஞ்சம் தவறு வைத்திருக்கிறோம், அல்ல செயல்பாடுகள் கொஞ்சம் குறை வைத்திருக்கிறோம், கொஞ்சம் தொழுகையில் குறைபாடு செய்திருக்கிறோம் என்று யோசிக்கிற பொழுது நம்முடைய பாவங்களுக்காக எல்லாம் நிச்சயம் மன்னிப்பு தேடுகிற பொழுது அந்த பாவங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மன்னிக்காமல் விடுவதில்லை என்கிற ஒரு அற்புதமான செய்தியை அரஃபாவுடைய நாளுடைய வாக்கிய மிகுந்த சிந்தனையாக நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு அற்புதமான செய்தியாக கற்றுத் தந்தாங்க.
ரெண்டாவது, அரஃபாவுடைய நாளுடைய அந்த நோன்பிற்கு கூலி என்ன என்று ரசூலுல்லாஹி கேட்டாங்க. அரஃபா நாள் நோன்பு வைக்கிறோம், அந்த நாளுக்கு கூலி என்ன என்று ரசூலுல்லாஹி கேட்கிற பொழுது நபிகள் பெருமானார் இவ்வளவு அற்புதமாக சொன்னாங்க, அஹதசிபு அலல்லாஹ், நான் அல்லாஹ்விடம் இப்படி ஆதரவு வைக்கிறேன், அன் யுகஃபிர ஸனத்தல்லதி கப்ல வஸ்ஸனத்தல்லதி பஅத, கடந்து விட்ட ஒரு வருடத்தினுடைய பாவங்கள் இந்த ஒரே ஒரு நாளின் நோன்பின் மூலமாக மன்னிக்கப்படுவதோடு மட்டுமல்லாமல் அடுத்து வருகிற வருடத்தினுடைய பாவத்தினுடைய பாவங்களையும் இந்த அரஃபாவுடைய நாட்கள் இரண்டு வருடங்களுடைய பாவங்கள், முந்தைய நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பிந்தைய நிகழ்காலத்தினுடைய பாவங்கள் வரை இரண்டு வருடத்தினுடைய பாவங்கள் ஒரே ஒரு நோன்பின் மூலமாக மன்னிக்கப்படுகிறது என்று நான் ஆதரவு வைக்கிறேன் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு அற்புதமான செய்தியை காட்டி தர்றாங்க. பாவங்கள் மன்னிக்கப்படுவதில் அல்லாஹ்வை விட மன்னிப்பிற்குரியவன் யாரும் இருக்க முடியாது, அல்லாஹ்வை விட மகஃபிரத்தை தருவோன் யாரும் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீன் அவன் இந்த உம்மத்திற்கு ஒரு நோன்பின் இரண்டு வருடங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கான ஒரு வாய்ப்பை தருகிற பொழுது அந்த நோன்பை நாம் பெரியவராகட்டும் அல்லது பெண்களாகட்டும் சிறார்களாகட்டும் நம்முடைய சிறுவர்கள் கூட யார் யாருக்கெல்லாம் நோன்பு வைக்க முடியுமோ அவர்களெல்லாம் அந்த நாள் நோன்பு வைப்பதற்கு ஆர்வப்படுத்த வேண்டும். வருகிற ஞாயிற்றுக்கிழமை அரஃபாவுடைய நாள், வருகிற ஞாயிற்றுக்கிழமை அரஃபாவுடைய நோன்பு வைக்கக்கூடிய நாள். ஹாஜிகளுக்கு அங்கு பெருநாள், நமக்கு இங்கே அரஃபாவுடைய நாள். அந்த ஒரு நாள் நோன்பை நாம் பிள்ளைகளுக்கு ஆர்வப்படுத்தி வைக்க சொல்கிற பொழுது அந்த நோன்பின் மூலமாக நம்முடைய வாழ்வில் தேடுகிற எல்லா நலவுகளையும் எல்லா நல்ல விதமான மாற்றங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த அரஃபா என்கிற ஒரு நோன்பின் மூலமாக ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்து விடுவதற்குண்டான அற்புதமான நிறைய பாக்கியங்கள் உண்டு என்பதை இந்த உம்மத் உணர வேண்டும் என்பதற்காக வேண்டி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரெண்டு வருஷத்துடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது. அப்ப ஹாஜிகள் அங்க அரஃபாவில் அவர்கள் தங்குகிற அதே அரஃபாவுடைய தினம் உலகத்தின் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அரஃபாவை நசீபாக்கி தருகிறான். ஒரு நோன்பின் மூலமாக நம்முடைய வாழ்நாளுடைய இரண்டு வருடங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்குண்டான தௌஃபீகோடு அரஃபா என்கிற பாக்கியத்தை இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருகிறான். இன்னொரு பாக்கியம் உண்டு. ஹஜ் ஹாஜிகள் தனது ஹஜ்ஜை நிறைவு செய்கிற பொழுது அவர்கள் அங்கே குர்பானி கொடுத்து அவர்கள் ஹஜ்ஜை முடித்து வைக்கிற அற்புதமான நிகழ்வையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹாஜிகள் அல்லாத உலகெங்கிலும் உண்டான ஜக்காத் கடமையான அவர்கள் மட்டுமல்ல, ஏன்னா அங்கே புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஜக்காத் கடமையானவர்கள் கட்டாயம் குர்பானி கொடுத்தாக வேண்டும். அதை தன்னால் முடிந்த ஆடாக கொடுத்தாலும் சரி, அல்லது ஏழு பேர் கூட்டாக கூடிய ஒட்டகத்தில் இருந்தாலும் சரி, மாட்டில் இருந்தாலும் சரி, ஜக்காத் கடமையானவர்கள் தன்னிடம் பத்தரை பவுன் பத்தரை பவுனுக்கு மேலாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணும் அல்லது தன்னிடம் இருப்பாக ஒரு ஐம்பத்தி எட்டாயிரத்துக்கு மேல வைத்திருக்கக்கூடிய அங்க ஒரு வருஷ காலமாக உள்ள அந்த ஐம்பத்தி எட்டாயிரத்துக்கு மேல இருக்குதுன்னு சொன்னா ஜக்காத் கடமையான வேண்டிய அளவு இவரெல்லாம் கட்டாயம் குர்பானி கொடுத்தாக வேண்டும். அது அல்லாம யாரிடம் அன்றைய பெருநாள் நாள் அரபா நாள் முடிந்து பெருநாள் நாள் காலையில் கூட இன்னைக்கு அறுநூத்தி பன்னிரெண்டு கிராம் வெள்ளியுடைய அளவு கணக்கு போட இன்னைக்கு ஒரு கிராம் வெள்ளி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய்.
ஒரு கிராம் வெள்ளி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய். அது சரியா அறுநூத்தி பன்னிரெண்டு கிராம் நாம் கணக்கிட்டோம்னா ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஏழு ரூபா ஐம்பது காசு. ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஏழு ரூபா ஐம்பது காசு. ஆஹ் ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபா. ஒரு இருநூறு ரூபா நமக்கு பெரிய விஷயம் இல்லையே. ஐம்பத்தி எட்டாயிரத்தி நாம் பெருசா நினைக்கிறோம், இருநூறு ரூபா பெரிய விஷயம் இல்லை. ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஏழு ரூபா ஐம்பது காசு, அறுநூத்தி பன்னிரெண்டு கிராம் வெள்ளியினுடைய அளவு இன்றைய அளவு. அப்ப இந்த ஐம்பத்தி எட்டாயிரம் நமக்கு ஜக்காத் கடமையாகுவதற்கு ஒரு வருடம் முழுக்க அது கையில இருக்கணும். ஆனால் குர்பானி கடமையாகுவதற்கு பெருநாள் அன்று காலையில் இவருக்கு ஏதோ வரவேண்டிய பணத்தில் ஒரு ஐம்பத்தி எட்டாயிரம் ஒரு அறுபதாயிரம் கையில வருதுன்னா அவர் வந்த உடனே அவர் ஜக்காத் குர்பானி கொடுக்க வேண்டியது அவருக்கு உண்டான ஒரு கடமை. ஏன்னா குர்பானி நாம் இன்னைக்கு சமூகத்தில் உண்டான பரவலான விஷயங்களுக்கு மத்தியில குர்பானியை யாரோ கொடுக்கிறார்கள் என்கிற ஒரு சிந்தனையோடு பார்க்கிறோம், அல்லது குடும்பத்துல யாரோ ஒருத்தர் கொடுத்து விட்டு போகிறார் என்கிற சிந்தனையோடு பார்க்கிறோம். மகனுக்கு தனியாக ஜக்காத்தினுடைய அளவு இருக்குது, தந்தைக்கு தனியாக ஜக்காத்தினுடைய அளவு இருக்குது, உடன் பிறந்தவர்களுக்கு தனியாக ஜக்காத்தினுடைய அளவு இருக்குது. ஆனா குடும்பமாகவே சேர்ந்து ஒரே ஒரு ஆட்டை கொடுத்துட்டு என் குடும்பம் அவர் கொடுக்கிறாருங்க அப்படின்னு நாம முடிச்சுட்டு போறோம்னா குர்பானி அதை பற்றி உண்டான நம்முடைய சிந்தனைகள் கொஞ்சம் பரவலாக்கப்பட வேண்டும். ஒரு வயோதிகத்தினுடைய முறையில் அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு ஒரு குழந்தையை கொடுத்து அந்த குழந்தையினுடைய எட்டு வயது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அறுக்க சொல்கிற பொழுதும் கூட எந்த விதமான தயக்கமும் இன்றி என் ரப்பு கேட்கிற பொழுது அது என்னை கேட்டால் என்ன, எனக்கு பாசமாக தந்த குழந்தையை கேட்டால் என்ன என்று அவர்கள் அறுக்க துணிந்த அந்த தியாகத்தினுடைய ஒரு போற்றுதலை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் விரும்பினான். அதனால வேற எந்த உம்மத்துக்கும் அல்லாஹ் கொடுக்கல, வேற எந்த சமுதாயத்துக்கும் அல்லாஹ் கொடுக்கல. சொல்லப்போனா நமக்கு முன்னால் வாழ்ந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறார்கள், அதற்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சுன்னத்தை நான் விரும்புகிறேன் என்று அல்லாஹ் நாடி இருந்தால் நமக்கு முன்னாடி வாழ்ந்த சமுதாயத்திற்கெல்லாம் குர்பானி அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். குர்பானியை நாம் வரலாறு முழுக்க திரும்ப பார்த்தோம்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிள்ளைகள் ஹாபில் காபில் கொடுத்த குர்பானிக்கு பிறகு கடைசியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய குர்பானி தான். அந்த குர்பானியை தொடுத்து அதற்கு அடுத்து வந்த நபிமார்களுக்கு யாருக்குமே குர்பானி எல்லாம் கிடையாது, குர்பானி எல்லாம் கடமை இல்லை. ஆனால் இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த குர்பானியை கடமையாக ஆக்கி வைத்திருக்கிறான் என்றால் அல்லாஹ் விரும்புகிறான், நான் இந்த உம்மத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய ஒரு நன்மையை அவரிடமிருந்து ஒரு செயலை நான் விரும்புகிற பொழுது எப்படி என்னுடைய என்னுடைய சன்னிதானத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய உயர்வை வெளிப்படுத்தி காட்டினார்களோ அதுபோன்று நான் விரும்புகிற இந்த இந்த உம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தும் அதே குர்பானியின் மூலமாக என் நெருக்கத்தை பெற வேண்டும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் விரும்புவதனால் குர்பானியை இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் கடமையாக்கி தந்திருக்கிறார், நமக்கு அல்லாஹ் கடமையாக்கி தந்திருக்கிறார். அதனால குர்பானி அது இறைவனுடைய சிந்தனையோடு செய்யப்பட வேண்டிய ஒரு அமல்.
குர்பானி இறைவனுடைய சிந்தனையோடு செய்யப்பட வேண்டிய ஒரு அமல். அது உள்ளத்துக்கு உள்ளம் என் ரப்பிற்காக நான் செய்கிறேன் என்கிற ஒரு ஆத்மார்த்தமான ஒரு செயலாக செய்யப்பட வேண்டியது. இன்னைக்கு குர்பானி எல்லாம் ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை ஆகிப்போச்சு. பெருநாள் நாளை வரைக்கும் வச்சு பெருநாள் வச்சுக்கிட்டு இன்னைக்கும் நான் குர்பானிக்கு தேடிக்கிட்டு அலைகிறேன், குர்பானிக்கு தேடிக்கிட்டு அலைகிறேன்னு ஆடையும் மாட்டையும் கூட்டு குர்பானிக்கு உண்டான இடத்தையும் நாம் தேடிக்கிட்டு அலைகிறோம்னா இந்த உம்மத்தில் இன்னும் அமல்களுடைய குறிப்பாய் சொல்வதானால் அல்லாஹுடைய நேசத்தை பெறுகிற அமல்களில் நாம் இன்னும் கவனம் பெற வேண்டும் என்பதை இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் பாடமாக உணர்த்திக்கார். ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு வார்த்தை நாம் யோசித்து பார்த்தால் கொஞ்சம் ரசூலுல்லாஹ் இவ்வளவு அற்புதமான ஒரு வார்த்தை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இதா ராய்த்தும் ஹிலால் துல் ஹஜ்ஜா, நீங்கள் துல் ஹஜ்ஜாவுடைய பிறையை பார்த்து விட்டால் யாரெல்லாம் அங்கே நீங்கள் குர்பானி கொடுப்பதை நாடுகிறீர்களோ, யாருக்கெல்லாம் குர்பானி கடமையோ அல்லது குர்பானி கொடுப்பதை நாடுகிறீர்களோ, ஃபல் யும்சிக் அன் ஷஅரிஹி வ அظஃபாரிஹி, அவர் தன் முடியை தன் நகத்தை அவர் வெட்டுவதை விட்டு விடட்டும், களைந்து விடுவதை விட்டு விடட்டும் ரசூலுல்லாஹ். இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்தி தருகிற ஒரு நிறைய பாடங்களுக்கு கொஞ்சம் சின்ன விஷயங்கள் உண்டு. என்னன்னா, பொதுவா ஏதாவது வீட்டுல மூத்தாயிட்டாங்க, கொஞ்சம் சிறுவயதுகாரர் அல்லது மனதுக்கு ரொம்ப பிடித்தமானவன் சொன்னா இவரிடம் சாப்பாடு சரியா இருக்காது, தூக்கம் சரியா இருக்காது, தன்னை தானே அழகுபடுத்திக் கொள்வது சரியா இருக்காது, சரியா குளிக்க மாட்டார், சரியான முறையில தூய்மையாக இருக்க மாட்டார், அப்படியே அங்கங்க அப்படியே முடியறதுதான் பறத்த மாதிரி இருக்கும். பார்த்தோம் தெரிஞ்சுக்கோ, ஏதோ ரொம்ப பெரிய கவலையில் இருக்கிறார். இல்லை யாரோ ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க, ஒரு மாசம் ஹாஸ்பிட்டல் அழுந்திட்டு வர்றாருன்னா இவரிடம் அந்த முடிகள் எல்லாம் சரியாக இருக்காது, தாடி நீட்டா ஒதுக்கி விட்டுருக்க மாட்டாரு, இனிமே நாங்கெல்லாம் விட்டுருக்க மாட்டார். என்ன இருக்கிற வேலை ஹாஸ்பிட்டல் டென்ஷன்ல ஒரே மனசு கஷ்டமா அலைகிறேன், மனசுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்குது என்று நாம் சொல்வது போன்று ரசூலுல்லாஹ் இந்த வார்த்தை வருகிற அடையாளம், குர்பானி கொடுத்தனும் நாடிட்டீங்க அப்படின்னா பத்து நாட்கள் கொஞ்சம் நகமுடியை களைய வேண்டாம் என்பது அந்த கவலை சார்ந்து நீங்கள் இருக்க வேண்டும் என்பதை இந்த ஹதீஸினாயா ரசூலுல்லாஹ் உணர்த்தி காட்டுவார். எப்படி குடும்பத்தில் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, அந்த குடும்பத்தை யாரோ தவறிட்டாருங்கிற பொழுது தன்னுடைய வளமையான வேலையை விட்டுட்டு கவலையில் தன்னை அறியாமலேயே நகம் வெற்ற விட்டுருவார், முடி வெற்ற விட்டுருவார், தூய்மையாக இருப்பது விட்டுருவார், தன்னை அறியாமல் ஒரு கவலையில் இருப்பாரோ அது மாதிரி குர்பானி கொடுக்கிற பொழுது இதை என் ரப்பிற்காக நான் செய்ய வருகிறேன் என்கிற எண்ணத்தோடு நாமும் கொஞ்சம் கவலையின் முகமாக இருக்க வேண்டும் என்பதனால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்க அந்த பிறையை தெரிஞ்சுச்சுன்னா பத்து நாளைக்கு நீங்க முகம் முடி வெட்ட வேண்டாம், நகம் வெட்ட வேண்டாம்ங்கிற ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த வார்த்தையில நான் உணர வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? பத்து நாளைக்கு முன்னாடி அந்த குர்பானி பிராணியை நாம் பார்த்து வைத்திருந்தால்தான் அந்த குர்பானி பிராணியோடு கொஞ்சம் தொடர்பு இருக்கும். நாம குர்பானி பிராணியை தேடுறோம் தேடுறோம் தேடுறோம், பெருநாள் காலம் வரையும் தேடிக்கிட்டே இருக்கோம்.
பெருநாள் ஒரு நாள் இரண்டு நாள் நாள் வரைக்கும் தேடிக்கிட்டே இருக்கிறோம். அப்ப ரசூலுடைய அந்த வார்த்தைக்கு பின்னணியில் இருக்கிற ஒரு அடையாளம் குர்பானியை இறைவனுக்காக நான் செய்கிறேன் என்கிற அந்த ஆத்மார்த்தமான உணர்வு வரணும்னா குர்பானி பிராணி குறைந்தபட்ச அளவு அந்த பிறை தெரிவதற்கு முன்னால், துல்ஹஜ்ஜுக்கு முன்னாடியே அந்த குர்பானி பிராணியை பார்த்து வைத்திருக்க வேண்டும். அதனோடு கொஞ்சம் நாம் உணவு ஊட்டி பழகி இருக்க வேண்டும். கொஞ்சம் அதை பிரிவது நமக்கு ஒரு மனசு கஷ்டமா தெரிகிற மாதிரி ஏதாவது ஒரு அந்த தொடர்பை அந்த பிராணியோடு நாம் ஏற்படுத்தி இருக்க வேண்டும் என்பதெல்லாம் இங்கே ஹதீஸ் நமக்கு சுட்டி காட்டுகிற அடையாளம். இன்னைக்கு எல்லாமே தலைகீழ மாறிட்டோம். ஏதோ குர்பானி எப்படியோ நிறைவேற்றாங்க, யாரோ நிறைவேற்றாங்க, இல்ல கடைசி அன்னைக்கு முடிச்சு சொல்லி பெருநாக்கால முடிச்சு அறுத்து குர்பானி முடிச்சுட்டோம், அல்ஹம்துலில்லாஹ் குர்பானி நிறைவேறிவிடும், இல்லை என்றெல்லாம் யாரும் சொல்றது கிடையாது. ஆனால் குர்பானிக்கு உண்டான அந்த ஆத்மார்த்தமான என் ரப்பிற்காக நான் செய்திருக்கிறேன். ரசூல் தொடர்ந்து சொன்னாங்க அல்லவா, ரப்பிற்காக செய்தது மட்டுமல்ல, இஹ்ராகுத்தம், நீங்கள் ரத்தத்தை அறுத்து அந்த ரத்தம் பூமியை தொடுவதற்கு முன்னால் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்கிற அந்த சிறப்பு அந்தஸ்தை நாம் உணரணும்னா அதை கொஞ்சமாக பாசத்தோடு வளர்த்திருந்தாதான் அது பூமியை ரத்தம் சிந்துகிற பொழுது நம்மை எரியாமல் கண்களுடைய ஓரத்துல கொஞ்சம் கண்ணீர் கசியும். அந்த கண்ணீர் தான் நமக்கும் ரப்புக்குமான ஒரு தொடர்பு. இறைவா, நீ கேட்டாய் எங்களிடமிருந்து குர்பானியாய், எங்களுக்கு பிள்ளைகளை எல்லாம் கேட்கவில்லை, ஒரு உயிர் பிராணியை கேட்டிருக்கிறாய், நாங்கள் அதை தந்திருக்கிறோம், இருந்தாலும் அது எங்களோடு பாசத்தோடு இருந்து விட்டது யா அல்லாஹ், அதை எங்களுடைய குடும்பத்தில் ஒரு பிள்ளை போன்று பார்த்து விட்டோம் என்று நம்முடைய உணர்வு நம்மை அறியாமல் பேசுகிற அளவிற்கு அந்த பிராணியோடு கொஞ்சம் நமக்கு நெருக்கம் இருக்கிறோம். இன்னைக்கு அதெல்லாம் கடந்து போய் இன்னைக்கு குர்பானி என்பது வெறும் ஏதோ சாஸ்தாங்க சமுதாயம் மாதிரி தொழுதமா குர்பானி அர்த்தமா கறி வந்தா முடிஞ்சுதா அப்படின்னு நினைக்கிற இடத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உம்மத்திற்கு அதன் மூலமாக எனக்காக செய்கிறீர்கள் என்கிற அந்த ஆத்மார்த்தமான உணர்வு அது உங்களிடமிருந்து வெளிப்பட வேண்டும் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உம்மத்திலிருந்து விரும்புவதனால்தான் அல்லாஹ் நினைச்சிருந்தா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கொடுத்த இடம் அங்கே ஹஜ்ஜில் இருக்கிறது, மினாவில் இருக்கிறது. அல்லாஹ் நினைச்சா ஹாஜிகள் மட்டும் குர்பானி கொடுத்து விட்டு போகலாம் என்று அல்லாஹ் முடிவு செய்திருக்கிறான். ஆனா உலகெங்கிலும் உண்டான எல்லா மக்களுக்கும் குர்பானி அல்லாஹ் விரிவுபடுத்துறான்னா அந்த குர்பானியின் நோக்கம் இறை நெருக்கத்தினுடைய ஒரு படியாவது. நான் பத்து வருஷம் கொடுத்திருப்போம், பத்து வருஷத்துல ஒரு எட்டு வருஷம் இல்லாத ஒரு பிணைப்பு இந்த வருஷம் எங்கிட்ட குர்பானி தெரியுதுன்னு கொஞ்சம் மாறணும் தான் சொல்லுவாங்க. இல்லையா, ஒரு பத்து வருஷம் தொழுது இருக்கிறோம், அந்த தொழுகைக்கும் இப்ப நான் தொழுகிறதுக்கு வித்தியாசம் தெரியுதுன்னு சொல்றோம். ஒரு பத்து வருஷம் நோன்பு வைத்திருக்கிறோம், அப்பெல்லாம் நோன்பு வைக்க விளையாட்டுத்தனமா தெரிஞ்சது, ஆனா இப்ப நோன்பு வைக்கிற கொஞ்சம் எனக்கு அந்த நோன்பு ஒரு ஆத்மார்த்தமான உணர்வை தருகிறது என்கிறோம். நான் பத்து பதினஞ்சு வருஷம் ஜக்காத்தை கொடுக்கிறேன், ஆனா இந்த வருஷம் கணக்கிட்டு கொடுத்ததுக்கு பின்னாடி என் மனசுக்குள்ள ஒரு வகையான சந்தோஷம் இருக்கிறது என்று சொல்கிறோம். இதே உணர்வை குர்பானியை நாம் தொடர்ந்து கொடுக்கிறோம். பத்து வருடம் பதினஞ்சு வருடம் கொடுப்பது பெரிதல்ல, பத்து வருஷத்தில் காணாத ஒரு இன்பத்தை இந்த வருஷம் நான் குர்பானி தரணும் அப்படின்னா அந்த குர்பானி இறை நெருக்கத்திற்கு உண்டான ஒரு பாதையில் அந்த ஒரு அன்பை அந்த குர்பானி நமக்கு உணர்த்தி காட்டும். அதான் அந்த குர்பானுடைய மிகப்பெரிய ஒரு அடையாளம். இல்லைன்னா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பிள்ளையை அறுக்க சொன்ன இடத்துல அவர் பிள்ளையை அறுக்க துணிகிறார் என்று தெரிந்து அறுக்க விட்டிருக்கலாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன்.
ஆனா சுவர்க்கத்திலிருந்து ஆட்டை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறக்கி கொடுத்து பிள்ளையை விட்டு விடுங்கள், உங்களின் பாசத்தை விட உங்களின் பாசத்தை விட என் என் மீது வைத்திருக்கிற பாசம் உன் பிள்ளையின் பாசத்தை விட ரப்பின் மீது வைத்திருக்கிற பாசம் என்று நீங்கள் ஜெயித்து விட்டீர்கள், அதனால் பிள்ளையை விட்டுருங்க, ஆட்டை அருங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் விரும்புறான்னா அந்த உணர்வை அல்லாஹ் நம்மிடமும் கேட்கிறான். அந்த உணர்வு என்ற ஒரு பகுதியாக நமக்கு இருக்கிறது. ஏன் நமக்கு அல்லா பிள்ளையை வச்சு அடிச்சுட்டு அப்புறம் ஆடை விடுன்னு சொல்லல, நேரடியா ஆட்டுக்கே எல்லாம் வந்துட்டான், மாட்டுக்கே எல்லாம் வசதி கொடுத்துட்டான், ஒட்டகத்திற்கே எல்லாம் வாய்ப்பை கொடுத்து விட்டான். ஆனா அந்த உணர்வு நம்மிடம் வருகிற பொழுதுதான் அந்த குர்பானியினுடைய முன்னேற்றங்கள், அந்த குர்பானியினுடைய மாற்றங்கள் நமக்கும் ரப்புக்குமான ஒரு நெருக்கத்தினுடைய அடையாளமாய் அதை ரசூலுல்லாஹ் எதிர்பார்க்க சொன்னாங்க. உலகத்தில் மட்டுமல்ல, அது ரத்தம் ஓட்டப்படுவதற்கு முன்னால் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, அதனுடைய ஒவ்வொரு முடிக்கும் உங்களுக்கு நன்மை உண்டு, அதனுடைய தோள்களுக்கு நன்மை உண்டு. நாம் அறுத்து புசிக்கிறோம், நாம் சாப்பிடுகிற குர்பானியெல்லாம் நமக்கு நன்மை உண்டு, ஏழைகளுக்கு கொடுக்கிறோம், உறவுகளுக்கு கொடுக்கிறோம், அத்தனை நன்மையாக மாறுகிறது. சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உலகத்தோடு முடிவதல்ல அந்த குர்பானியின் பந்தம். நாளை மறுமையில் நாம் சிராத்துல் முஸ்தகீமை கடக்கிற பொழுது அங்கே நீங்கள் கொடுத்த குர்பானியினுடைய பிராணி அது உங்களுக்கு அங்கே வாகனமாய் வந்து சேருங்கிற அளவுக்கு எதிர்பார்க்க சொன்னாங்கன்னா, அந்த எதிர்பார்ப்பினுடைய பின்னணியில் நான் என் ரப்பிற்காக செய்வதை இவ்வளவு அழகாய் செய்கிறேன் என்று நம்முடைய எண்ணங்கள் விசாலமாக வேண்டும். அதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஹாஜிகளுக்கு கொடுக்கிற அந்த குர்பானி, நீங்களும் குர்பானி மூலமாக என்னுடைய நெருக்கத்தை பெறுங்கள், அரஃபாவின் மூலமாய் அவர்கள் பாவ மன்னிப்பு பெறுவதை போன்று உலகில் இருக்கிற ஏழை மக்களும் நீங்களும் நோன்பு வைத்து பாவ மன்னிப்பை பெறுங்கள் என்று அல்லாஹ் ஒரு வாய்ப்பை தருகிறான். தனது ஹஜ்ஜை முடித்து விட்டதன் அடையாளமாய் அவர்கள் குர்பானியை கொடுப்பது போன்று நீங்களும் உங்களுடைய ரப்புடைய நெருக்கத்தை நாங்கள் தேடுவதற்கு முனைந்து விட்டோம் என்கிற அடையாளத்தோடு நீங்களும் குர்பானி கொடுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு அந்த வாய்ப்பை தருகிறான் என்றால், அந்த வாய்ப்பை நாம் வருடா வருடம் நாம் குர்பானி ஏதோ கொடுத்தோம் கழிந்தோம் என்று கொடுப்பதல்ல குர்பானி. அந்த குர்பானின் மூலமாக நான் கொடுத்த ஒரு மூன்று வருஷத்துக்கு முன்னாடி, நான் கொடுத்த ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி குர்பானியை விட இப்பொழுது குர்பானி என் உள்ளத்தோடு கொஞ்சம் நெருக்கத்தை தருகிறது. அந்த குர்பானிக்கு பின்னால் கொஞ்சம் என் மனம் இலகுவாகிறது, என் ரப்பிடத்திலே அதனுடைய நன்மை எதிர்பார்த்து தூண்டுகிறது என்று ஏதாவது ஒரு மாற்றம் வர வேண்டும். ஏன்னா அது அல்லாஹ் இவ்வளவு தெளிவா வார்த்தையை சொல்லுவான், லை யனால அல்லாஹ் லுஹூமுஹா வலா திமாஉஹா. நீங்கள் அறுக்கிற அந்த பிராணியினுடைய ரத்தமும் எனக்கு தேவையில்லை, அதனுடைய கறியும் எனக்கு தேவையில்லை, அந்த ரத்தமும் தேவையில்லை, கறியும் தேவையில்லை. அதை நீங்கள் உண்ணுங்கள், பசியுங்கள், ஏழைகளுக்கு கொடுங்கள், என்ன வேண்டுமானால் நீங்கள் பிறருக்கு கொடுத்து நன்மை அடைந்து கொள்ளுங்கள். ஆனால் வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும், அந்த குர்பானி அறுபது வருஷம் வாழ்ந்திருக்கிறேன், நான் முப்பது வருஷம் குர்பானி கொடுத்திருக்கிறேன்னா ஏதாவது ஒரு வருஷத்தில் அந்த குர்பானியின் மாற்றம் தெரிய வேண்டும். இது என் ரப்பிற்காய் கொடுத்திருக்கிறேன், என் உள்ளத்தில் ஒரு மாற்றத்தை தருகிறது, இது என் ரப்பினுடைய நெருக்கத்திற்கு எப்படி நான் தொழுது முடித்து வெளியே வந்தால் எனக்கு ஒரு சந்தோஷத்தை தருகிறதோ, எப்படி நான் ஒரு ஏழைக்கு சதக்காவை கொடுத்து விட்டு வந்தால் ஒரு சந்தோஷத்தை தருகிறதோ, அதுபோன்ற ஒரு உணர்வை என் ரப்பிற்காக நான் இபாதத்தை முடித்திருக்கிறேன் என்கிற ஒரு உணர்வை தர வேண்டும் என்று ஒரு உணர்வு பூர்வமாக அமைய வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹ் இந்த வார்த்தையை சொல்லுவான். வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும், உங்களுடைய உள்ளம், அந்த உள்ளம் தேடுகிற ரப்பினுடைய ஆசையை மட்டும்தான் நான் பார்க்கிறேன் தவிர்த்து ரத்தமும் சதையும் எனக்கு முக்கியம் அல்ல என்கிற அந்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வார்த்தை நாம் திரும்ப திரும்ப உள்ளத்தில் பதிக்க வேண்டிய வார்த்தை. ஏன்னா குர்பானி கொடுத்து கொண்டே இருக்கிறோம், கொடுத்து கொண்டே இருக்கிறோம், ஏழைகளுடைய பசியை தீர்த்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் ரப்பினுடைய நெருக்கத்திற்கு உண்டான முயற்சிகளில் நாம் எவ்வளவு தூரம் முன்னேறி வருகிறோம் என்பதெல்லாம் இந்த குர்பானி நம்முடைய உணர்வோடு பேசுகிற அந்த இடத்தில் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த குர்பானிக்கு உண்டான மகத்துவத்தை அல்லாஹ் உணர வைத்திருக்கிறான். எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை தனது கலீலாக ஏற்றுக்கொள்வதற்குண்டான கடைசி கட்ட முகாந்திரமாய் அல்லாஹ் தன் பிள்ளையை அறுக்க சொன்னானோ அதுபோன்ற இபாதத்துகள் நாம் தொடர்ந்து தொழுது வருகிறோம், தொடர்ந்து நாம் நோன்பு வைத்து வருகிறோம். ஆனால் வருடத்தில் ஒரு நாள் வாய்ப்பு கிடைக்கிற பொழுது ஜக்காத், அல்லாஹ் நாடி வைத்திருந்த ஜக்காத் அல்லது நமக்கு திடீரென்று கிடைக்கிற அந்த பணத்தின் மூலமாய் குர்பானி நமக்கு அல்லாஹ் நாடி வருகிற பொழுது அந்த நாட்டத்திலும் நான் இறைவனுடைய பொருத்தத்தை மட்டுமே முன்வைக்கிறேன் என்கிற நம்முடைய செயல்பாடை முன்னிறுத்துவதுதான் குர்பானியுடைய மிகப்பெரிய ஒரு அடையாளம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய குர்பானி முழுக்க அவன் நாடுகிற ஒரு அடையாளத்தோடு அவனுடைய நேசத்தை, அவனுடைய மிகப்பெரிய நெருக்கத்தை நாம் அடைவதற்குண்டான ஒரு பயிற்சி களமாய் குர்பானை நாம் அமைத்துக் கொள்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹாஜிகளுடைய ஹஜ்ஜை மக்பூலாக மப்ரூராக ஏற்றுக்கொள்கிற அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாக்கியத்தை தருவதோடு நம்முடைய அமல்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்பானி உட்பட அரஃபாவுடைய நோன்பு உட்பட எல்லா நன்மைகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மிடமிருந்தும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்திற்குண்டான நன்மைகளை அல்லாஹ் ஆக்கி தந்த அருள் பாலிப்பானாக. இந்த உம்மத்தினுடைய எல்லா விதமான முசீபத்துகளிலும் அல்லாஹ் முழுமையான விடுதலை கொண்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய குர்பானி மூலமாக இம்மைக்கும் மறுமைக்குமான எல்லா நலவுகளையும் அல்லாஹ் நசீபாக்கி தந்த அருள் பாலிப்பானாக என்கிற வார்த்தையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவாஹும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.